பண்டிகைகள். பண்டிகைகள் அப்படின்னா என்ன? மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் இந்த பண்டிகைகள். எத்தனையோ விதமான பண்டிகைகளும் விசேஷங்களும் தமிழ் மரபுல இருக்கு. இந்த தமிழ் மரபுல இருந்து வழக்கொழிந்து போன ஒரு பண்டிகையை பற்றியதுதான் இன்றைய பதிவு. சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு ஒன்றிணைந்த தமிழர்களின் திருவிழாவாக இருந்த திருவோண திருவிழாவை காலப்போக்கில் தமிழர்கள் கொண்டாட மறந்தது ஏன்? ஆச்சரியமா இருக்கா? ஓணம் கேரளத்துடைய பாரம்பரிய பண்டிகை அல்லவா? இது அவங்களுடைய தேசிய பண்டிகை, அவங்களுடைய ஒரு அறுவடை திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு சிறு குழந்தைக்கு கூட தெரியும். எப்படி இது தமிழகத்தின் பண்டிகையா இருந்துச்சு? நம்முடைய இலக்கியங்கள் தான் இதுக்கு ஆதாரம் சொல்றாங்க. மாங்குடி மருதனார் அப்படிங்கிற ஒரு புலவர் மதுரை காஞ்சியில சொல்லியிருக்கிறாரு, திருவோண திருவிழா தமிழகத்தில் கொண்டாடப்பட்டு வந்தது. குறிப்பாக பாண்டிய நாட்டில், அதாவது பாண்டிய நாட்டை தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆட்சி செஞ்ச போது மதுரையில இந்த பண்டிகை திருவோண திருவிழா இன்று கேரளத்தில் கொண்டாடப்படுவது போலவே 10 நாட்களும் கொண்டாடினாங்க. என்னைக்கு கொண்டாடுறாங்க இந்த ஓணத்தை? ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசத்துல அஸ்தம் நட்சத்திரத்துல தொடங்கக்கூடிய இந்த விழா சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் அப்படின்னு 10 நாட்கள்ல, 10 நட்சத்திர நாட்கள்ல கொண்டாடப்படுகிறது. இந்த 10 நாட்களுக்கும் 10 விதமான பாரம்பரிய செலிப்ரேஷன்ஸோட கொண்டாடி 10வது நாளான திருவோணத்துல திருவிழாவை நிறைவு செய்கிறாங்க மக்கள். இதே பாணியில தான் பண்டைய தமிழகத்திலையும் இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்தது. அப்ப இந்த மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியில என்ன சொல்றாரு அப்படின்னா, கணம் கொள் அவுணர் கடந்த பொலந்தார் மாயோன் மேய ஓண நன்னாள் அப்படின்னு சொல்றார். எதிரிகளுடைய கூட்டத்தை அழிச்சு அந்த எதிரிகளின் வெற்றிகளை காண வல்ல ஒரு தொங்கு மாலை அணியக்கூடிய முல்லை நில தலைவன் தான் இந்த மாயோன். மாயோன் அப்படின்னா வேற யாரையும் சொல்லல, திருமாலை தான் குறிப்பிடுறாங்க. இந்த திருமாலை கொண்டாடக்கூடிய சிறப்பு நாளான ஓணம் ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஓணம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அந்த மக்களுடைய பூக்கள் கோலம், அத்தைப்பூக்கள் கோலம், அதுல நிறைய விதவிதமான கோலம் போட்டு மகிழ்றாங்க. அவங்களுடைய உடை அலங்காரமாகட்டும், உணவு அலங்காரமாகட்டும், வீர விளையாட்டுகளாகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. இதே பாணியில தான் பண்டைய தமிழகத்திலையும் இந்த ஓணத் திருவிழா கொண்டாடப்பட்டு வந்தது. மக்கள் அத்தைப்பூ கோலம் போட்டு அந்த திருமாலை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அப்புறமா காய்கறி, கனி முதலிய உணவுப் பொருட்களை விருந்தாளிகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தாங்க. வீரர்கள் சேரிப்போர் அப்படிங்கிற வீர விளையாட்டு நடத்தினாங்க. இந்த வீர விளையாட்டுல வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாண்டிய மன்னன் பசுக்களை பரிசளித்ததாகவும் நிறைய ஆதாரங்கள் உண்டு. அப்ப இந்த நிறைய விஷயங்கள் இந்த மதுரை காஞ்சியில மட்டும் சொல்லப்படலை, இன்னும் நிறைய தமிழ் இலக்கியங்கள்.
பத்துப்பாட்டு அந்த மாதிரியான நிறைய தமிழ் இலக்கியங்களையும் சொல்லி கொண்டாடப்பட்டு வந்தது. அப்போ இந்த சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு ஒன்றிணைந்த தமிழகத்தின் திருவிழாவான இந்த ஓணம் காலப்போக்கில் நம்ம கிட்ட இருந்து மறக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். பல நூறு வருஷங்கள் தமிழர்களின் முக்கிய திருவிழாவாக இருந்த இந்த திருவோண திருவிழா பாண்டியர்களுடைய ஆட்சி மதுரையில வீழ்ந்ததுமே மறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆரிய சூழ்ச்சியால் மலையாளம் அப்படிங்கிற மொழி தமிழ்லேருந்து பிரிய ஆரம்பிச்சப்போ தமிழர்கள் சேர நாட்டோட சேர்த்து இந்த விழாவையும் சேர்த்தே தொலைச்சிட்டோம் நம்ம. அப்படி அங்கேருந்து தமிழகத்திலிருந்து படிப்படியாக கேரளத்துக்கு சென்று இந்த பாண்டிய குல தோற்றங்களின் குல தோன்றுதல்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய வழி தோன்றுதல்கள், அவங்களுடைய ஆட்சி வழியாக தான் கேரள மக்களிடம் இந்த விழா சிறப்பை பெற்று இன்னைக்கு அவங்களால அவங்களுடைய பாரம்பரிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்போ இந்த மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய இந்த பண்டிகை நம்ம கிட்ட இருந்து எப்படி மெல்ல மெல்லமாக பிரிஞ்சு இப்போ நம்முடைய பக்கத்து மாநிலத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது நம்முடைய திருவிழா. இந்த திருவிழாவை நாமும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.